என்ன பண்ண, நீ தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா வர, ஏன்னா சாப்பிட்றதுக்கு பெங்களூருக்கு வர சாப்பிட்றதுக்கு, ஏன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்குது, கார் இருக்குது, வசதி இருக்குது வர. ஏ பெங்களூரில் நான் அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன், சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு 4-5 பேர் சேர்ந்துன்னு வராங்க, பெங்களூர் சாப்பிட்றேன். நீ தமிழ்நாட்டில் இருக்கிற, ஏ தமிழ்நாட்டில் நமக்கு தெரிஞ்ச ஹோட்டலில் கிருஷ்ணகிரியில் நல்ல ஹோட்டல் இருக்குது, அங்கே சாப்பிட்லாம். பணத்து மேலே போகுது நீங்கள்லாம் சாப்பாடுங்க, வேறு ஒன்று பணத்து மேலே போயிட்டுக்குது.
பணத்தை மேலே போயிட்டுருக்கு.
இப்போ நீ போய் மூணு புழுவில் உக்காந்து பெல் அடிக்கிற, வரோம் ஆர்டர் என்ன உடனே வருது உனக்கு, நேம்பரில் வருது என்னென்ன வேணும் ஐட்டமு. உடனே சுவிட்ச் அடிச்சுன்னா 5 நிமிஷம் டேபிளுக்கு வருது சாப்பாடு. நீங்களாம் பணத்து மேலே போகுதுங்க.
சரி,
அதை நம்மளாம் இன்றைக்கி அது மாதிரி சாப்பிட முடியாது. ஏன்னா அவங்க ஓப்பனாக கண்ணில் தண்ணி விட சொல்கிறேன். இன்றைக்கி அவங்க ஒரு நாளைக்கு பண்ணுற செலவு நம்ம மாதம் குடும்பத்துக்கு பண்ணுவோம்.
கண்டிப்பாக
அவங்க இன்றைக்கி வண்டி கார் பெட்ரோல் போடணும், பெங்களூர் போய் சாப்பிட்டு ஒரு ரூம் போட்டுன்னு சாப்பிடுவார் சாப்பாடு நம்ம ஒரு மாதம் குடும்ப செலவு பண்ணுவோம். நம்மளால் முடியாது. கடவுள் இன்றைக்கி நமக்கு என்ன கொடுக்குறோன்னா அதான் காலம் கழிக்கிறோம். அதை விட்டால் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீ காரில் போகிற, நான் காரில் போனால் என்னால் முடியாது. கடவுள் இன்றைக்கி எனக்கு இதான் கொடுத்துனுக்குறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம்.
அதான்
கண்டிப்பாக எல்லாரோட நிலைமையே மாறும். ஏன்னா நிறைய பேர் கண்ணை தொடச்சிக்கோங்க.
அதான்
ஏன்னா இப்போ நிறைய பேர் கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க, நீங்கள் அழுவாதீங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டுங்க எவ்வளோ வந்து பணத்தை வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமலே செலவு பண்ணுறாங்க.
ஆமாம்
அதே மாதிரி சாப்பிட்ட சாப்பாடை வந்து பாதியிலே அப்படியே போட்டு போயிடுறாங்க.
ஆமாம், அதான் நான் இன்றைக்கி சொல்கிறேன்.
அங்கங்கே சாப்பாடு அப்படியே கிடைக்கிற தட்டில் எடுத்து போய் கொட்டுறாங்க.
இன்றைக்கி
அதை போய் எவ்வளோ குடும்பங்கள் வந்து இன்னமும் நல்ல
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அவங்க ஜம்பத்துக்கு வந்து உட்காராங்க சாப்பிட்றதில்ல. இன்றைக்கி இலையில இருக்கிற சாப்பாடு நம்ம மாதிரி ஏழைங்க 2 நாளைக்கு வச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஆங்காரம், சாப்பாடு இவ்வளோ சோறுலாம் நானும் அன்றைக்கி பிறந்த இவ்வளோ ஆகுதுங்க, இவ்வளோ சாப்பாடு கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஹோட்டலில் சாப்பாடு மீந்துச்சுன்னா கூட மட்டும் இன்றைக்கி ஓப்பனாக சொல்கிறேன், அது ஒரு கவர் வாங்கி பொட்டணம் கட்டி எடுத்து அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுக்குவேன் நான். ஏன்னா காசு கொடுத்துருக்கோன்னா அது வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த சோத்துக்கோசம் தான் நம்ம ஊர் விட்டு ஊர் வந்து பிழைக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது நான் சாப்பாடு மட்டும் இவ்வளோ சாப்பாடு கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். எதுனா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டின்னு போனாங்கன்னா எனக்கு வகுத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான். இலையில ஒரு பறி கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வேஸ்ட் பண்ணுற சாப்பாடு இருந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு ஆகுது, இன்னொருத்தருக்கு ஆகுது, சாப்பிடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது நம்ம ஜம்பமாக வாங்கினுன்னா பக்கத்தில் இருக்கிறவன், ஏய் உனக்கு எவ்வளோ தலை திமுறை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கி சாப்பிட வேண்டியது தானே, இலையில வேஸ்ட் பண்ணி போகிறான். அது இன்னொருத்தன் சொல்லக்கூடாது அந்த வார்த்தை. நமக்கு நம்ம வகுத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது இன்னொரு ஆள் சாப்பிடலாம். அது வேஸ்ட் பண்ணுறதுனால என்ன வருது? ஒன்றும் வராதுங்க. இன்றைக்கி பணங்கிறவங்க இன்றைக்கி காரில் வராங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காடுறாங்க, செய்கிறாங்க. இன்றைக்கி 30,000 40,000 பில்லு 10 பேர் சேர்ந்துங்களா குடிக்கிறது தின்றது, அவங்களுக்கு அது கணக்கு இல்லை, கொடுத்துட்டு போயினேறாங்க. நம்ம அதே காசு இன்றைக்கி 20,000 30,000 3 மாதம் குடும்ப செலவு ஓட்டுவோம்.
சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு அறிவுரை சொல்ல விரும்புகிறீங்க?
சார் யார் நம்மளை இன்னொன்று தெரியுங்களா, நம்ம மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் மனசு வந்து அவங்களாம் 10 ரூபா கொடுத்து மனசு வராது. இருக்கிறவங்களுக்கு 10 ரூபா வந்தால் நம்ம பேரை சொல்லி பொழைக்கட்டும்னு யாரும் கொடுக்கறதுக்கு மனசு வராது. அவங்களே வேறு.
நம்மளதே வேறு வராது. அப்போ அதே நம்மளை வச்சு நம்ம பொழைச்சிக்கிட்டோம், 10 ரூபா கொடுத்தா நம்மளை சாறு வரைக்கும் நினச்சிக்குவான்னு அந்த நினப்பு வராதுங்க. பணக்காரருக்கு வராதுங்க. அவங்க பேர பிள்ளைங்களுக்கு அவங்க தரணும், மக்கள் பிள்ளைங்களுக்கு அவங்க சாஜியானத்துக்கு கூட அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு பெருசு பண்ணுவாங்களே வழியோ, நம்ம மாதிரி ஏழைங்களுக்கு கொடுத்து ஐயோ அவங்க பொழைக்கட்டும் நல்ல மாதிரியே இருக்கட்டும் நம்மளை சாறு வருதுங்க நினைப்பாங்க இன்னும் அந்த எண்ணம் பணக்காரத்துக்கு வரவே வராதுங்க. அந்த சூழ்நிலை அவங்க நினைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி வராதுங்க.
சரி, நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு அறிவுரைகளை சொல்லுங்கள். அவங்க வந்து இருக்கிறவங்க இருக்கட்டும், அதை கேட்டு யாராவது மாறுவாங்கல்ல, ஏதாவது ஒரு அறிவுரையை சொல்லலாமே நீங்கள்.
இல்லை, நான் சுமாருங்க வந்து எத்தனையோ நான் இந்த துட்டு பேனம் பான டைமில் இந்த துட்டெல்லாம் இது பண்ண டைமில் கூட அப்புறம் 2-3 பேத்துக்கு நானும் இருந்தேன். நானும் அவர்கிட்ட ஏழைங்க தான், ஏதோ உங்களால் இருந்தது எங்களுக்கு என்ன ஒரு 10,000 ஒரு 2 மாடு வச்சுன்னு பால் கறந்து பார்த்தனா கூட சாறு வரைக்கும் உங்கள் போட்டோ வச்சுன்னு நான் கும்பிடுவேன். இதுனா தானே யார்கிட்ட போய் இருக்குது பணம், யார்கிட்ட இருக்குது? அவங்களாம் இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, வெளியே விடவும் மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க. உங்களோட இந்த கண்ணீரோட வலியும் உங்களோட ஆதங்கம், உங்களோட அந்த வறுமையோட நிலைமை, எங்களை மாதிரி எத்தனை மாதிரி நம்மள மாதிரி எவ்வளோ வந்து இன்னும் மக்கள் வந்துட்டு இன்னும் நல்ல உணவு சாப்பிட முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ அதான் இருக்கிறாங்க, தேசத்தில் இருக்கிறாங்க, இருக்கிறாங்க.
அவங்களோட நிலைமைகளெல்லாம் கண்டிப்பாக மாறணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து உருவாக்கி போயிட்டுருக்கு. ஆனால் இது எல்லாம் மாறும், கண்டிப்பாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மாற்றலாம்.
ஆமாம்,
அதே போல் உங்கள் கண்ணீருக்கான ஒரு ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக உங்கள் நிலைமை மாறும், உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் வாழ்வாதாரம் மாறும் கண்டிப்பாக.
மாற்றலாம். ஆ sir
சரியா?
sir thanks sir.
வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ஆ
நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் இன்னும் பெரிய ஆளாக வரணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறதுக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ சரி சரிங்க,
கண்டிப்பாக நீங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணுங்கள், நல்லதை யோசிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணுறோங்க.
சரி சரிங்க, thank you.
நீங்கள் அழுகாதீங்க, கண்ணை தொடங்க. ஓகே.